வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மற்ற கடவுள்களை நீங்கள் தேடி போகணும் அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணால் போதும். ஆனால் சிவனை மட்டும் நீங்கள் தேடி போகணும் அப்படின்னா அந்த சிவபெருமான் முடிவு பண்ணணும். அப்பேற்பட்ட சிறப்பு இந்த தனிப்பெரும் கடவுளான சிவனுக்கு எப்பவுமே இருக்கதான் செய்யுது. ஒட்டுமொத்த எனர்ஜியோட ஒருமித்த சங்கமமாக சிவனை நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் லிங்கங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுன்றது கிடையவே கிடையாதுங்க. உலகம் முழுக்கவே பல நாடுகளில் மண்ணுக்கடியிலிருந்து லிங்கங்கள் தோண்டி எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சிவபெருமான் அப்படின்ற அதிசயம் இருக்குல்ல, அந்த கடவுளை தேடி பயணிக்க முற்பட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ரிவியல் ஆகாத பல விஷயங்கள் தொடர்ந்து ரிவியல் ஆகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட சிவபெருமானை நோக்கி தான் இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க பயணிக்க போகுது.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது.
மும்மூர்த்திகள்லேயே முதன்மையானவராக கருதப்படுறவர் சிவபெருமான். தென்னாடுடைய சிவனை போற்றி இந்த நாமத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏப்பா சிவன் கைலாயத்துல இருப்பாரு வடக்கு, ஆனா தென்னாடுடைய சிவனை போற்றினா புரியலையேப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா விளக்குறேங்க. அவர் என்னதான் கைலாய மலையில வீற்று இருந்தாலும் இவருக்கு வட இந்தியால இருக்கிற கோயில்களை காட்டிலும் தென்னிந்தியால தான் சிவனுக்கு அதிகப்படியான கோயில்கள் இருக்கு. நம்மளோட முன்னோர்கள் சிவனை வணங்கின மாதிரி அங்க இருக்க மக்கள் கூட வணங்கியிருக்க மாட்டாங்க. சோ அதனாலதான் தென்னாடுடைய சிவனை போற்றின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தமிழோடும் தமிழர்களோடும் நேரடியா தொடர்பு பட்ட ஒரு கடவுளா, முதன்மை கடவுளா சிவபெருமானை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிவ பக்தர்களோட மகா புனித நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா சிவராத்திரி, மகா சிவராத்திரி. அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரி பிறந்ததற்கான காரணங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய போகுதுங்க, நிறைய போகுது. அதுல முக்கியமான 10 காரணங்களை மட்டும் நான் எடுத்து தொகுக்கிறேன். இதுல எது சரியானதா இருக்கும் அப்படின்றத சிவபக்தர்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதுல முதல் காரணம், அளவே இல்லாம ஈசன் அள்ளி கொடுக்கும் தினமா இந்த மகா சிவராத்திரியை குறிப்பிடுறாங்க ஆன்றோர்கள். இதுக்கு உதாரணமா அவங்க என்னென்னலாம் விஷயங்களை முன்னிறுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மகாவிஷ்ணு சக்கர ஆயுதத்தை சிவபெருமான் கிட்ட இருந்து பெற்றது இந்த நாள்ல தான் சொல்றாங்க. பிரம்மன் படைப்பு தொழில ஆரம்பிச்சதும் இதே நாள்லயா. ஏன்னா இந்த நாள்ல தான் படைக்கிற பொறுப்பை சிவபெருமான் பிரம்மனுக்கு அளிச்சதா சொல்லப்படுது. முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி, குபேரன்னு இத்தனை பேரும் இந்த ஒரு நாள்ல சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கிதான் அந்த ஸ்தானத்துக்கே உயர்ந்திருக்காங்களாம். சோ இதனாலேயே இந்த மகா சிவராத்திரிய எல்லாருமே இந்த பெருசா பாக்குறதா அவங்க சொல்றாங்க. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா, தேவலோக அதிபதியான இந்திரன் இருக்கால, அப்பேற்பட்ட இந்திரன் அந்த பதவியை அலங்கரிச்சது இதே மகா சிவராத்திரி நாள்லயா. குபேரன் செல்வத்தின் அதிபதியா மாறினதும் இதே நாள்ல தான் சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்க அடிப்படையா இருந்தவரே சிவபெருமான் தான்.
ஆலமரத்தடியில தட்சிணாமூர்த்தி யோக நிலையில அமர்ந்திருப்பார் பாத்தீங்களா? இந்த யோக நிலையை குறிக்கிறதும் இதே மகா சிவராத்திரியை தான். மூணாவது காரணம் என்னன்னா, இந்த குளிர்காலம் முடிஞ்சு வசந்த காலம் அண்ட் கோடை காலம் ஆரம்பிக்குது பாத்தீங்களா? இதோட தொடக்கமா தான் மகா சிவராத்திரி பிறந்ததா சொல்றாங்க. இருள் அறியாமை இது ரெண்டுமே நீங்குதாங்க. அதாவது குளிர்காலம் நீங்குதுல, இது மாதிரி இருள் அறியாமை நீங்கி ஞான உணர்வு அப்படின்ற கோடை காலமும் வசந்த காலமும் மனுஷங்க மத்தியில பெருசா வரும். இதுக்காக சிவபெருமான் அருள்வாரு. அதுக்கான ஆரம்ப புள்ளி நாள் தான் இந்த மகா சிவராத்திரின்னு சொல்றாங்க. நான்காவது காரணம், ஈசனோட 5 முகங்கள் இருக்குல்ல, இந்த 5 முகங்களோட சிறப்பை பறைசாற்றும் நாளாவும் இதே மகா சிவராத்திரி நாள குறிப்பிடுறாங்க. ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம்னு இது எல்லாமே சிவபெருமானோட 5 முகங்கள். இதுல ஒவ்வொரு முகத்துக்கும் பாத்தீங்கன்னா 5 வடிவங்கள் இருக்கு. அந்த 5 வடிவங்கள் என்னென்னன்றதை முழுமையா பார்த்துட்டு வாங்க. ஈசான முகத்துல சோமாஸ்கந்தர், நடராசர், ரிஷபாரூடர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர். தத்புருஷ முகத்துல பிட்சாடனர், காமாரி, காலாரி, சலந்தராரி, திரிபுராரி. அகோர முகத்துல கஜசம்ஹாரர், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நீலகண்டர். வாமதேவ முகத்துல கங்காதரர், சக்கரவர்தர், கஜாந்திகர், சண்டேசானுக்கிரகர், ஏகபாதர். சத்யோஜாத முகத்துல லிங்கோத்பவர், சுகாசனர், உமாமகேசர், ஹரிஹரர், அர்த்தநாரி.
பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சனைகள் மறந்தாலும், கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும், நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நமச்சிவாய.
அஞ்சாவது காரணம், பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குல்ல, இதை புரிந்து கொள்ளும் நாளாவும் இந்த மகா சிவராத்திரி இருக்கிறதா சொல்றாங்க. திருமூலர் பாடல்ல பாத்தீங்கன்னா ஒரு அர்த்தம் புதஞ்சிருக்கும். அது எத்தனை பேர் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும்போது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. ஒண்ணு இல்லைங்க, சிம்பிளா யோசிச்சு பாருங்க. பஞ்சபூத உதவி இல்லாம நம்மளால இயங்க முடியுமா? நம்ம உடம்பு முதல்ல இருக்குமா? சோ அண்டத்துல இருக்கிறதா பிண்டம், பிண்டத்துல இருக்கிறதா அண்டம். இந்த விஷயத்த இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருப்பாங்க. அதுவும் சிவபெருமான் பக்தர்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த திருநீரை பூசியிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாம் மாயை மாயம். ஆக்சுவலா நம்ம சேனலுக்கு அந்த பேரை வச்சோம் பாத்தீங்களா, அது காரணமே இதுதான். இந்த அடிப்படை தத்துவம் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ண நம்ம சேனலுக்கு அந்த பேரை வச்சிருந்தோம். இந்த திருநீர் பூசுறதுக்கு காரணமும் அதுதான். இருக்கிற இந்த கொஞ்ச காலத்துல, ஏன்னா நாமளும் இந்த விபூதி தான் கடைசியில சாம்பலா தான் மாற போறோம். அது வரைக்கும் எல்லாருக்குமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். போட்டி பொறாம அழுக்காறு எதுவும் இல்லாம வாழ்ந்துட்டு போவோம், கொடுத்துட்டு போவோம். இந்த ஒரு விஷயத்தை தான் ஆழமா சொல்றாங்க. இந்த பிரபஞ்சம் அப்படின்றது மத்தவங்களுக்காக ஒவ்வொரு உயிரை வாழுது பாத்தீங்களா, இதை குறிக்கிறது தான். சோ இந்த உன்னதமான விஷயத்தை புரிஞ்சுக்கிற அந்த பஞ்சபூத தத்துவம் இருக்குல்ல, இத உலக மக்களுக்கு சொல்ற நாளாவும் இதே மகா சிவராத்திரி இருக்கான். ஆறாவது காரணம் என்னன்னா, சிவனடியார்கள் ஒரு விஷயத்தை ஆழமான வாக்கா முன் வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது கர்ம வினைகள் இருக்குல்ல, அது எல்லா விதமான வினைகளையும் ஒரே நாள்ல முழுமையா கரைக்கிற நாளா இந்த மகா சிவராத்திரி திகழ்றதா சொல்றாங்க. எவ்வளவு பாவங்கள் முன் ஜென்மங்களை பண்ணியிருந்தாலும் ஒரே நாள்ல அதை கரைக்க முடியும்னு சிவனடிகள் அவ்வளவு ஆழமா சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, தொடர்ந்து 12 சிவராத்திரிகள் இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் போறோம் அப்படின்னா நமக்கான பயன்கள் அந்த அளவுக்கு இருக்குமா. கர்ம வினைகள் எல்லாமே தீர்க்கப்படுறது மட்டும் இல்லாம பலன்களும் ஏகோபித்த அளவு கிடைக்கும்னு அவ்வளவு தீர்க்கமா சொல்றாங்க. ஏழாவது காரணம், சிவனடியார நெருங்கிறதுக்கு யம தூதர்களை அஞ்சுவார்கள் அப்படின்னு சிவபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த விஷயத்த சிவ பக்தர்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஆணித்தரமா சொல்ற நாளாவும் இதே மகா சிவராத்திரி இருக்கிறதா சொல்றாங்க. உங்களுக்கு டவுட் வரலாம், யாருப்பா சிறந்த சிவபக்தர்னு சொல்லிட்டு. ஒண்ணும் இல்லைங்க, மற்ற உயிர்களை நேசிச்சு தன்னோட உயிரா நேசிச்சு அந்த உயிரும் செழிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்றீங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே சிறந்த சிவபக்தர்களா இருப்பாங்க. ஏன்னா சிவனை பொறுத்த வரைக்கும் நீ எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்குறியோ நான் அந்த அளவுக்கு உன்கிட்ட வருவேன்னு அவர் ஒரு ஒரு வாட்டி நம்மளுக்கு சமிகை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மற்ற கடவுள்களை வணங்குறதா இருந்தா நீங்க யோசிக்கணும், ஆனா இவரை வணங்குறதா இருந்தா அவர் யோசிப்பாரு. எந்த பக்தனை தான் கிட்ட இழுக்கிறது, யாரை புறந்தள்ளுறதுன்னு. அப்பேற்பட்ட மகத்துவம் இருக்கிற ஒரே ஒரு கடவுள் சிவபெருமான் மட்டும்தான். சோ மத்தவங்களுக்கு தானம் தர்மம் பண்ற விஷயம் இருக்குல்ல, இந்த மகத்துவத்தை எல்லார் மனசுலயும் ஆணித்தரமா சொல்ற நாளாவும் இதே மகா சிவராத்திரி இருந்துகிட்டு இருக்கு. நீங்களும் சிறந்த சிவபக்தன் ஆகணும் அப்படின்னா மத்தவங்க உதவி பண்ணுங்க, அது ஒண்ணு போதும். எட்டாவது காரணம், சிவன் சக்தியோட கூடலே சிவராத்திரின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மகா இரவுல தூங்காம வழிபடுறது இப்ப வரைக்கும் பழக்கமா எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல இரவு பூசை செய்வாங்க பாத்தீங்களா, அந்த பல இரவு பூசைகள் எல்லாமே இந்த ஒரு நாள் ராத்திரி பூசை இருக்கு பாருங்க, இதுக்கு சமமா மாறிடுமா. நீங்க இந்த ஒரு நாள் பூசை செய்றீங்க அப்படின்னா அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த இரவு நேரத்துல நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன பூசைகள்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ எல்லாமே உள்ள வந்துருமாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. ஒன்பதாவது காரணம், நீலகண்டன்ற பெயர் சிவபெருமானுக்கு ஏன் வந்துச்சுன்ற கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சிம்பிளா சொல்லிடுறாரு. ஆழ்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையிறாங்க. அந்த நேரத்துல ஆழகால விஷம் வெளிப்பட ஆரம்பிக்குது. இந்த ஆழகால விஷத்தை தன்னோட கண்டத்துல தாங்குறாரு ஈசன் அவர்கள். சோ மக்களை காக்க விஷத்தை தான் எடுத்துக்கிட்ட அந்த ஒரு நாள் இருக்குல்ல, இந்த நாள் தான் மகா சிவராத்திரி நாள்னு குறிப்பிடப்படுது. இதுல பத்தாவது காரணம்னு பாத்தீங்கன்னா லிங்கம் சார்ந்ததுதான். லிங்க வடிவுல சிவபெருமான் முத முறையா தோன்றின நாள் தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. விஷ்ணு, பிரம்மன் இந்த ரெண்டு மூர்த்திகளும் தான் முத முறையா லிங்க வழிபாடு மேற்கொண்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் நாம இப்ப இருக்க லிங்க வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, இது எல்லாமே வந்திருக்கு. இந்த மகா சிவராத்திரி நாள் அப்ப யார் என்ன வரம் கேட்டு சிவபெருமான மனமுருகி வேண்டுனாலும் அவங்களுக்கு அது கிடைக்கும்ன்றது ஐதீகமாங்க. அதனாலதான் இந்த லிங்கத்தை முத முறையா வழிபட்டவங்களா இந்த ரெண்டு மூர்த்திகளை சொல்றாங்க.
தமிழ் சங்க இலக்கியங்களில் சிவன் என்ற சொல் எந்த இடத்திலும் பார்க்க முடியவில்லை. ஆனால் சிவனின் இயல்பினை குறிக்கும் வகையில் ஆலமர் கடவுள், முக்கண்ணன் போன்ற பெயர்களில் காணப்படுகிறது.
ஆனால் கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கும் 9ஆம் நூற்றாண்டிற்கும் இடையே எழுதப்பட்ட தேவார பதிகங்களில் சிவன் என்ற சொல் பல்வேறு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. தமிழகத்தில் பல்லவர் கால தொடக்க நிலையில் குடவரையில் சிவலிங்கங்கள் வைக்கப்படுவதில்லை. கருவறையின் உட்புறச் சுவர் பகுதியில் சோமாஸ்கந்தர் என்ற பெயரில் சிவன் பார்வதி இணைந்த சிலை தோற்றம் பெறத் தொடங்கியது. இருப்பினும் தொடர்ந்து வந்த காலத்தில் சிவன் அருவுருவானவன் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் உருவங்கள் வைத்து வழிபடும் மரபு மறைந்து லிங்கங்கள் சிவன் கோயில்களில் கருவறை சிலையாக அமைக்கப்பட்டன. எந்த நாட்டில் பூமியை தோண்டினாலும் கிடைப்பது சிவலிங்கம் மட்டுமே. மதங்கள் உருவாவதற்கு முன்பே சிவனை வழிபடும் பழக்கம் உள்ளதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. கிமு 2500 முதல் 1500 கால இடைவெளியில் நாகரிக வளர்ச்சி அடைந்திருந்த சிந்து சமவெளியில் பசுபதி என்ற பெயரில் சிவனின் உருவம் கிடைத்தது. இவரின் வழிபாடு பெரும்பாலும் லிங்க வழிபாடாக இருந்து வருகிறது. சிவலிங்கம். லிங்கம் எனும் சொல் சிவனின் அருவுருவ நிலையை, அதாவது சூட்சமம், வடிவம் இல்லாத நிலையை குறிப்பது. லிங் என்பது உயிர்களின் தோற்றத்தை குறிக்கும். கம் என்பது அவற்றின் ஒடுக்கத்தை குறிக்கும். உயிர்கள் தோன்றவும் ஒடுங்கவும் உரிய இடமாக சிவன்தான் என்பதை உணர்த்துவதே சிவலிங்கம். வாழ்நாளில் ஒட்டாத பொருளை ஒட்டி கொண்டு கவலைப்படுகிறோம். பொருளை உன்னோடு ஒட்டி கொள்ளாதே, விட்டுவிடு. எண்ணிப்பார், எண்ணில் எந்த பொருளும் ஒட்டுவதில்லை என்று சொல்லாமல் சொல்கிறது சிவலிங்கம். லிங்கத்தில் எதை அர்ப்பணித்தாலும் ஒட்டி கொள்ளாது. அபிஷேக தண்ணீர் தங்காது, அணிகலன்கள் அணிய இயலாது, வஸ்திரம் உடுத்த இயலாது, அங்க அடையாளங்கள் கூட தென்படாது. அவன் உருவமற்றவன் என்பதை உணர்த்தும். சிலைக்கு, அதாவது கல்லுக்கு தட்ப வெப்பத்தின் தாக்கம் தெரியாது, அது உணராது. சுக துக்கங்கள் எதுவுமே இருக்காது. சொல்ல போனால் சுகமும் துக்கமும் அதற்கு ஒன்றுதான். பனிப்பொழிவு என்றாலும் சரி, வெயில் கொளுத்தினாலும் சரி, அது அசையாது. சுக துக்கங்களை சமமாகவே பார்க்கிறது. அதுதான் சிவலிங்கம்.
மற்ற கடவுளை கும்பிட்ற பக்தர்களுக்கும் சிவனை கும்பிட்ற பக்தர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மற்ற கடவுளை கும்பிட்ற பக்தர்களுக்கும் வந்து ஒரு ஃபோக்கஸ்னு ஒன்று இருக்கும். ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நோக்கி, அது தொழிலாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சம்மந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு டொமைன் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு துறை சார்ந்து அல்லது ஒரு குறிப்பிட்ட விஷயம் சார்ந்து. சிவன் அப்படின்றவர் வந்து எப்படி அந்த பொது உடைமைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், அதாவது எப்படின்னா நாலேஜை தேடுறவங்க, அறிவை வந்து தேடுறவங்க, அல்லது என்லைட்மெண்ட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, அல்லது தன்னுடைய நம்ம வந்து ஒரு ஸ்டேஜில் ஸ்டக்காகி நிற்கிறோம், இதுக்கப்புறம் நமக்கு வேறு என்ன இருக்குது, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் என்ன, இந்த அந்த ரூம் தாண்டி வேறு அடுத்த பார்டரில் என்ன இருக்குது, அதை தாண்டி அடுத்த லெவலில் என்ன இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த லெவலில் தேடலுக்கு போகணும்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆன்மீக தேடலுக்கு போகிறவங்க சுற்றி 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 கடைசியில் போய் சிவன்கிட்ட போய் முடிச்சிருவாங்க.
அதனால தான் வந்து சித்தர்கள் வழிபடக்கூடிய கடவுளாக சிவன் இருக்கிறாரு.
அஷ்டமா சித்திகளில் வல்லவர் என்பதால் சிவனை சித்தன் என்றும், சுடுகாட்டில் மனம் பேதலித்து பேய்களுடன் ஆடுபவர் என்பதால் பித்தன் என்றும் குணங்களின் அடிப்படையில் சிவனை சொல்கின்றனர். மும்மூர்த்திகளையும் தேவர்களையும் அசுரர்களையும் உலகினையும் உலக உயிர்களையும் தோற்றுவிப்பதாகவும், பிரளய காலத்தில் அனைத்தையும் அழித்து தன்னுள் ஒடுக்கி சிவன் மட்டும் நிலையானவன் என சைவ இலக்கியங்கள் தெரிவிக்கின்றன. சிவபெருமான் தேவர்கள், அசுரர்கள், காட்டேரிகள், கந்தர்வர்கள், யக்ஷகர்கள் போன்றவர்களால் வணங்கப்படுகிறார். அவர் ராவணனுக்கும் ராமருக்கும் வரம் தருகிறார். பஸ்மாசுரன், சுக்ராச்சாரியார் போன்ற பல அசுரர்களுக்கு அவர் வரம் அளித்துள்ளார். பழங்குடியினர், வனவாசிகள், வர்ணங்கள் அனைத்து மதம் மற்றும் சமூகத்திற்கும் உயர்ந்தவனாக அனைவரையும் சமமாக பார்க்கிறான் சிவன். ராவணனாகிய லங்கேஸ்வரனுக்கு சிவபெருமான் அளித்த ஒரு வரத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை ராவணன் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். ஆனால் சிவபெருமான் அவன் முன்பு தோன்றவே இல்லை. ஆகையால் அவன் ஒரு யாக குண்டம் செய்து தனது தவத்தை கடுமையாக்கினான். அப்போதும் சிவபெருமான் காட்சி தரவில்லை. பின்பு தன் தலையை ஒவ்வொன்றாக வெட்டி யாக குண்டத்தில் போட்டான். தனது 10வது தலையை வெட்ட முயன்ற போது சிவபெருமான் ராவணன் முன்பு தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அப்போது ராவணன், எந்த பகைவராலும் எந்த பலத்தாலும் என்னை அழிக்கவே முடியாது, அப்பேற்பட்ட சக்தியை எனக்கு தா என்று கேட்டான். மேலும் தனது தலைகளை தன் உடம்பில் பொருத்த வேண்டினான். சிவபெருமானும் அதே வரத்தை அருளினார். அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்தியின் மகனான ஸ்ரீராமர் தன் மனைவியை கவர்ந்து சென்ற ராவணனை தாக்க தன் வானர படைகளோடு வந்தார். அப்போது ராமனுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. அப்போது லட்சுமணன் தண்ணீர் கொண்டு வந்து தந்தான். தண்ணீர் குடிக்கும் நேரத்தில் தான் ராமனுக்கு தெரிந்தது தான் இன்னும் சிவ பூஜை செய்யவில்லையே என்று. அந்த கணமே தண்ணீர் பருகாமல் தன் பூஜையை செய்தார் ராமர். அவர் பூஜை பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் ராமர் முன் தோன்றி, அக்கிரமம் செய்பவன் சிவபக்தன் ஆனாலும் நான் அவனுக்கு உதவ மாட்டேன், உனக்கு வெற்றி உண்டாகும் என்று கூறி வரம் அருளினார். மேலும் ராம பக்தர்கள் கடலை கடக்கவும் அவர் உதவினார். கண்ணனுக்கு அளித்த வரம், கண்ணன் வடமதுரையை சென்று கம்சனை அழித்து மதுரைக்கு திரும்பினான். அங்கு நிறைய அசுரர்கள் வந்து குவிந்தனர். கண்ணன் அவர்களை அழிக்க முடியவில்லை. பின்பு உபமன்யு முனிவரை சந்தித்தார். எதை அடைய வேண்டுமானாலும் சிவ பூஜையை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார் முனிவர். கண்ணனும் சிவபூஜை செய்து வந்தார். சிவபெருமான் அவர் முன் தோன்றி, உனக்கு தனதானிய சம்பத்துகளும் புத்திரர்களும் அநேக பெண்களுக்கும் எதிரிகளை வெல்லும் தன்மையை தந்தேன் என்றார். சிவா தத்வாதீதக பராத்மகம் மாயாதீதக பரக சிவாக மாயாதீதக பரம்ஜோதிர் அகமே வாகம் அவ்யயக என்று வர்ணிக்கப்படுவது, நான் எல்லா தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்டவன், பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டவன், நான் என்றும் அழியாத ஒளி என்று பொருள்படும். சிவனை சிவம் என்றும் சிவ பரம்பொருள் என்றும் சைவர்கள் அழைக்கிறார்கள்.
சிவன் 36 தத்துவங்களையும் கடந்து நின்று ஐந்தொழில்களையும் செய்து ஆன்மாக்களின் 3 மலங்களை, அதாவது ஆணவம், கண்மம், மாயை இவை அனைத்தையும் போக்கி வீடு பேறு அருள்கிறார். தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கைய உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்கள் நீங்குதல், பேரருளுடைமை, முடிவிலாற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என 8 வகை குணங்களையும் சிவபெருமான் கொண்டுள்ளார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களுக்கு உரிய சிவாலயங்களே பஞ்சபூத தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த தலங்களில் மூலவராக உள்ள சிவலிங்கங்கள் பஞ்சபூதங்களின் பெயர்களாலேயே அழைக்கப்படுகின்றன. நாசா உலகின் வான்வழி அறிவியலில் எவ்வளவோ சாதித்திருக்கிறது. அப்பேற்பட்ட நாசாவே கண்டு குழம்பும் அளவுக்கு ஒரு அதிசயம் இந்த 8 கோயில்களிலும் உள்ளது. இந்த மர்மம் பற்றி பலர் பலவிதமாக கருத்து தெரிவித்திருந்தாலும் இன்று வரை ஒரு தீர்வு என்பது இல்லாமலேயே இருக்கிறது. கேதார்நாத், காளேஸ்வரம், காளஹஸ்தி, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில், திருவண்ணாமலை, சிதம்பரம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட 8 சிவன் கோயில் தலங்கள் வான்வெளியில் இருந்து பார்க்கும்போது ஒரே நேர்கோட்டில் உள்ளதாகவும் ஆன்றோர்கள் கூறுகின்றனர். அவை அனைத்தும் எப்படி ஒரே நேர்கோட்டில் அமைக்கப்பட்டன என்பதுதான் ஆச்சரியத்தின் முதல் படி. அந்த அளவுக்கு நேர்த்தியாக கோயில் கட்டும் கலை நமது முன்னோர்களுக்கு வாய்க்கப் பெற்றுள்ளது என்பதே அந்த ஈசனின் அருள்தான். இறைவனின் அருள் பெற்றவர்களுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரண விஷயம்தான். சிவனை 3 நிலைகளில் குறிப்பிடுகிறார்கள். நிர்குண், இந்த நிலை அவர் உருவமற்றவர் என்பதை குறிக்கிறது. சகுனா, இந்த நிலை பிரபஞ்சமாக இருந்து அனைத்தையும் உருவாக்குபவர், ஆனால் அவருக்கு எந்த உருவமும் இல்லை என்பதை உணர்த்துகிறது. நிர்குண் சகுன், இந்த நிலை சிவனை சிவலிங்கமாக வழிபடுவது. பிரபஞ்சத்தின் வடிவமாகவும் அணுவுக்குள் இயக்கமாகவும் இருப்பவரான பரம்பொருளான சிவபெருமான் உலக ஜீவராசிகளை மட்டுமல்லாமல் தேவர்களையும் மற்ற தெய்வங்களையும் காத்து அருள் புரிகிறார். விநாயகர், பெருமாள், அம்பிகை, முருகன், பிரம்மன் தங்களுக்கு சோதனை நேர்ந்தபோது மூலப்பொருளான சிவனையே வழிபட்டு விமோச்சனம் பெற்றுள்ளனர். ஹிந்து மதத்தில் பிரபஞ்சம் ஒவ்வொரு 260 கோடி ஆண்டுகளுக்கும் மீண்டும் மீண்டும் உருவாக்கப்படுமாம். ஒவ்வொரு சுழற்சியின் முடிவிலும் சிவன் பிரபஞ்சத்தை அழிக்கிறார். அது ஒரு புதிய படைப்பை அனுமதிக்கிறது. சிவன் ஒரு சந்நியாசி. எல்லா வகையான இன்பம் மற்றும் துன்பங்களில் இருந்து விலகி முழுமையான மகிழ்ச்சியை கண்டறிவதற்கான வழிமுறையாக தியானத்தில் கவனம் செலுத்துபவர். என் ஈசன் சிவபெருமானை பற்றி சொல்ல சொல்ல சொல்லும் எனக்கும் அவன் அருள் கிட்டும், கேட்கும் உங்களுக்கும் அவனது அருள் பரிபூரணமாக கிட்டும். ஓம் நமச்சிவாய.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.